அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். யம்ʼ மாதாபிதரௌ க்லேஶம்ʼ ஸஹேதே ஸம்பவே ந்ரு'ணாம் ந தஸ்ய நிஷ்க்ரு'தி ஶக்யா கர்தும்ʼ வர்ஷஶதைரபி। யம்ʼ மாதாபிதரௌ க்லேஶம்ʼ ஸஹேதே ஸம்பவே ந்ரு'ணாம் ந தஸ்ய நிஷ்க்ரு'தி ஶக்யா கர்தும்ʼ வர்ஷஶதைரபி। இதன் பொருள், குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோர்கள் படும் இன்னல்களின் தார்மீகச் சுமையை 100 ஆண்டுகள் சம்பாதித்தாலும் அவரின் வலியை எவராலும் உணர முடியாது என்கிறது இந்த சுபாஷிதம். ஆகவே குழந்தைகளை வளர்ப்பதற்காக பெற்றோர்கள் படும் கஷ்டத்தை எவராலும் உணர முடியாது என்பதை கூறுவதாக இந்த பதிவு அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.